அனைவருக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், Rukcho biotech. இப்போ நம்ம அன்னூர் விவசாய கண்காட்சியில் இருக்கிறோம். இங்கே ஒரு விவசாயி வந்தார். சார், நான் பப்பாளி போட்டிருக்கேன், அதில் நத்தை வந்து பெரிய தொல்லையாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் இலையுது, மரத்து மேலேயும் ஏறுது, வீட்டுக்குள்ளேயும் வருது. இதுக்கு நான் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், கண்ட்ரோலே கிடைக்கல. நீங்கள் ஒரு நல்ல மெத்தடு சொல்லுங்கள், ஏன்னா இந்த காண்டாமிருகம் வந்துச்சுன்னா நீங்கள் மருந்து கொடுக்குறீங்க அப்படின்றதுனால கேட்குறேன் சார் அப்படின்னாரு. நத்தைக்கு பெஸ்ட்டு ப்ராடக்ட் வந்து இயற்கை முறையில் வந்து மெட்டாரைசம் அனிசோபிலி விவிரியா பசானி அது உள்ளடங்கியது தான் நம்ம ருக்சோ பயோடெக்கோட இன்ஃபினிட்டி. இது வந்து ஒரு ஏக்கருக்கு 2 பாக்கெட் 2 நைட்டு ஊற வச்சு மண்ணில் பெயிண்ட் அடிக்கிற மாதிரி, சவுத்தில் பெயிண்ட் அடிக்கிற மாதிரி, மண்ணில் பெயிண்ட் அடிக்கிற மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். எங்கெங்கே நடமாட்டம் அதிகமாக இருக்கோ அங்கே அதிகமாக கொடுக்கணும். இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, தோல் வழியாக போயிட்டு அதுக்கு ஒரு நோயை உருவாக்கி சாவடிக்கும். அது எங்கெங்கெல்லாம் சாப்பிடுதோ சாப்பிட்றப்போ போய் அதோட சுவாசிக்கும் திறனை கட் பண்ணி அதனுடைய உணவு உற்பத்தி முறையை கட் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணும். அதனுடைய இனப்பெருக்கத்தையும் கட் பண்ணும். எனவே நத்தை பிரச்சனை இருக்கிறவங்க அனைவரும் the best method வந்து ருக்சோ பயோடெக்கோட இன்ஃபினிட்டி ஏக்கருக்கு 2 பாக்கெட் கொடுத்தீங்கன்னா பெஸ்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம். Thank you.